Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் சித்தமல்லி சுப்பிரமணிய சாஸ்திரிகளுக்கு ஆபத் சந்நியாசம் வழங்கிய பெரியவா பற்றி தெரிந்து கொள்ளலாம். சித்தமல்லி கிராமத்தில் அவதரித்த மகாபுருஷர் ஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகள் என்கிற சுப்பிரமணிய யதீந்திரால். குலசேகர சுவாமி கோயிலுக்கு அருகிலேயே உள்ளது இவரது அதிஷ்டானம். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் அவதரித்த இவர் இளம் வயதிலேயே சாஸ்திரம் மற்றும் வேதங்களை கற்றார். மகா மகோபாத்தியாய மன்னார்குடி ராஜு சாஸ்திரிகளிடம் கல்வி கற்றார். காஞ்சி மகா சுவாமிகளது இறைப்பணியில் தன்னையும் ஈடுபடுத்தி கொண்டு சேவையாற்றி மகா சுவாமிகளின் அபிமானத்தையும் பெற்றார். ஒருமுறை மயிலாடுதுறையில் யாத்திரை மேற்கொண்டிருந்த மகா பெரியவா அருகே உள்ள கிராமமான கோழிக்குத்தியில் சரஸ்வதி அம்மாள் என்பவரது இல்லத்தில் தங்கி இருந்தபடி பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தார். ஒரு நாள் திரண்டிருந்த பக்தர் கூட்டத்தின் நடுவே உரை நிகழ்த்தினார் மகா பெரியவா. தனது பேச்சில் ஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகளை வெகுவாக புகழ்ந்தார் மகா பெரியவா. பொதுவா ஒன்று இருந்தா இன்னொன்று இருக்காது. இது உலகத்தோட இயற்கை. கல்வி இருக்கும் இடத்தில் பணம் இருக்காது. பணம் இருக்கும் இடத்தில் கல்வி இருக்காது. கல்வி, பணம் இவை இரண்டும் இருந்தால் அங்கே குழந்தை செல்வம் இருக்காது. கல்வி, பணம், குழந்தை செல்வம் இவை மூன்றும் இருந்தால் அவரது வீட்டில் எவருக்காவது உடல் நலன் படுத்திக் கொண்டே இருக்கும். ஒருவேளை இவை நான்குமே சுபமாக இருந்தால் அந்த கிரகத்தில் நிம்மதி இருக்காது. இதை பரவலாக நாம் பார்க்கக்கூடிய நிஜம். ஆனால் இதற்கு விதிவிலக்கானவர் சித்தமல்லி சுப்பிரமணிய சாஸ்திரிகள். பக்தி, படிப்பு, செல்வம், ஆரோக்கியம் முதலான அனைத்து வளங்களையும் ஒருங்கே பெற்றவர் இவர். இது இறைவனின் அருள். இப்போது அவருடைய மகளின் கிரகத்தில் தங்கியபடிதான் நான் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். வாழ்வில் சகல வளங்களையும் பெற்று குறைவின்றி வாழ்ந்தவர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள். இவருக்கு ஐந்து மகள்களும் நான்கு மகன்களும் உண்டு. ஒருமுறை சுப்பிரமணிய சாஸ்திரிகள் உடல்நலக்குறையுடன் காணப்பட்டார். அந்த காலத்தில் இது போன்ற தருணங்களில் ஆபத் சந்நியாசம் வாங்கிக் கொள்வார்கள். அதாவது இந்த சந்நியாசத்தை ஏற்றால் மறுபிறவி எடுத்ததாக ஆகிவிடுமாம். இதன் மூலம் தற்போது இருந்து வரும் நோய் உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கிடைத்துவிடும் என்பது சிலரது நம்பிக்கை. ஆபத் சந்நியாசத்தை அவரவரே எடுத்துக்கொள்ளலாம். எனினும் பிறகு சந்நியாசியிடம் சென்று முறைப்படி ஆபத் சந்நியாசம் எடுக்க வேண்டுமாம். முதலை ஒன்று ஆற்றில் நீராடி கொண்டிருந்த ஸ்ரீ ஆதிசங்கரரின் காலை கவ்வி இழுக்க இந்த ஆபத்தில் இருந்து தப்பிக்க ஸ்ரீ ஆதிசங்கரர் ஆபத் சந்நியாசம் எடுத்துக்கொண்டாராம்.
இதற்கு தன் அன்னையிடம் நிபந்தனை விதித்தார் என்பது கதை. இதையடுத்து முறைப்படி இந்த சந்நியாசத்தை எடுத்துக்கொண்டார். சுப்பிரமணிய சாஸ்திரிகளும் ஆபத் சந்நியாசம் எடுத்துக்கொண்டவர். எப்படின்னா, ஒரு நாள் காஞ்சிபுரத்தில் மகா பெரியவாளை சந்தித்து எனக்கு ஆபத் சந்நியாசம் வழங்குங்கள் என்று கேட்டார் சுப்பிரமணிய சாஸ்திரிகள். நீ ஊருக்கு போ, பண்டிதர்களை அனுப்புகிறேன் என்றாராம் பெரியவா. இதையடுத்து சில நாட்களில் சுப்பிரமணிய சாஸ்திரிகளின் உடல்நிலை மோசமானது. அப்போது காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்திலிருந்து சாஸ்திரிகளுக்கு ஆபத் சந்நியாசம் வழங்குவதற்காக இரண்டு பண்டிதர்கள் சித்தமல்லிக்கு வந்தனர். ஆபத் சந்நியாசம் எடுத்துக்கொண்டால் மூன்று நாட்கள் மட்டுமே வீட்டில் தங்கலாம். சாஸ்திரிகளோ அப்போது உடல்நிலை முடியாமல் இருந்தார். இந்த நேரத்தில் எப்படி ஆபத் சந்நியாசம் கொடுப்பது என்று வந்தவர்களும் வீட்டில் இருந்தவர்களும் குழம்பினார்கள். எனினும் ஆபத் சந்நியாசம் கொடுக்கப்பட்டது. இரண்டு நாட்கள் கழிந்தன. மூன்றாவது நாள் சாஸ்திரிகளின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தெரிந்தது. மறுநாள் ஆபத் சந்நியாச தர்மப்படி சாஸ்திரிகள் வேறு இடத்தில் தங்க வேண்டும். அதற்காக மடம் ஒன்றும் தயார் செய்யப்பட்டது. குடும்பத்தினர் மற்றும் உள்ளூர்காரர்கள் அனைவருக்கும் ஆசி வழங்கியவர் கிலோ கணக்கில் கற்பூரத்தை கொண்டு வந்து ஏற்றச் சொன்னார். கற்பூரம் கொழுந்துவிட்டு எரியும் போது சாஸ்திரிகளின் சிரசிலிருந்து ஒரு ஆத்ம ஜோதி புறப்பட்டு கற்பூர ஜோதியுடன் இரண்டர கலந்து வானவெளியில் செல்வதை கண்டதாக சொல்வார்கள். அதே நேரத்தில் காஞ்சிபுரம் மடத்தில் இருந்த மகா பெரியவா, அதோ சுப்பிரமணிய சாஸ்திரிகள் மோட்சத்துக்கு போயின்றிருக்கார் பாருங்கோ என்று உடனிருந்த சிஷ்யர்கள் மற்றும் பக்தர்களிடம் வானத்தை காட்டி சொன்னாராம். இது நடந்தது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில். அதிஷ்டானம் வந்து வணங்கும் பக்தர்களுக்கு இன்றைக்கும் இன்னருள் புரிந்து வருகிறார் சுப்பிரமணிய சாஸ்திரிகள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.